ஒன்றை சொல்ல மறந்துவிட்டேன். அது என்னவென்றால், ஆவியானவர் உங்கள் தவறுகளை சுட்டி காட்டுகிற பொழுது நீங்கள் தோசையை திருப்பி போடுவது போல உங்கள் தவறுகளை உடனே சரி செய்துவிட முடியாது. சில தவறுகளை நீங்கள் அவ்விதமாக நீங்கள் சரி செய்திருக்கலாம். ஆனால் அநேக தவறுகளை அவ்விதமாக சரி செய்ய வித செய்துவிட முடியாது. அதற்கு காரணம் பிசாசல்ல, நாம் தான். நம்முடைய ஈகோ, நம்முடைய பெருமை, நம்முடைய நான் தாழ்ந்து போக வேண்டுமா என்கிற சிந்தை, இப்படிப்பட்டவைகள்தான் உடனே தவறுகளை சரி செய்ய சரி செய்துவிட முடியாதபடிக்கு தடையாக இருக்கும். ஆவியானவர் நீங்கள் முயற்சி செய்கிற பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கவனித்து பாருங்கள், வேதத்தை நீங்கள் வாசியுங்கள் என்றால் தோசையை திருப்பி போடுவது போல நீங்கள் உடனே வேதத்தை வாசித்து விடுவீர்கள். ஜெபித்து ஜெபம் பண்ணுங்கள் என்றால் ஜெபம் பண்ணி விடுவீர்கள். ஆனால் பிறரை மன்னியுங்கள் என்றால், உங்கள் உடன் பிறந்தவரை நீங்கள் மன்னியுங்கள் என்றால், உங்கள் சுற்றி இருக்கிறவர்களை நீங்கள் மன்னியுங்கள் என்றால் நீங்கள் மன்னிப்பீர்களா? உங்கள் காலில் ஒருவர் மிதித்திருப்பார், அவரை நீங்கள் மை மன்னித்து விடுவீர்கள். ஆனால் ஒருவர் உங்களுக்கு துரோகம் செய்திருப்பார், அவரை நீங்கள் அடிக்கடி பார்க்க நேருகிற பொழுது அவரை நீங்கள் மன்னிக்க உடனே முடியுமா? முடியாதல்லவா? ஒரு மனிதன் மனித இயல்பில் அது உடனே சாத்தியமல்ல, அது உடனே முடியாது. நாம் ரோபோ அல்ல. அதனால நாளுக்கு நாள் ஆவியானவர் நம்மை வழி நடத்தி வழிநடத்தி கொண்டே வருவார். எப்படி நீங்கள் அதில் அதை நீங்கள் எப்படி நீங்கள் பிறரை மன்னிக்க வேண்டும் என்றும், அநேக தவறுகள் உங்களால் உடனே கை கொள்ள முடியாதபடி இருக்கிற, சரி செய்துவிட முடியாது இருக்கிற அநேக தவறுகளை ஆவியானவர் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து வருவார். நீங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது, நீங்கள் அநேக நாட்கள் கழித்து திரும்பி பார்க்கிற பொழுது நீங்கள் மறுரூபமாகிக் கொண்டிருப்பதை அப்பொழுது நீங்கள் கவனிப்பீர்கள். ஆனால் ஆவி ஆனால் உங்களால் சரி செய்து கொள்ள முடியாது என்று நீங்கள் நினைத்து விட்டால் நீங்கள் முயற்சிக்க மாட்டீர்கள். ஆவியானவரை நீங்கள் அசட்டை செய்து விடுவீர்கள். அப்பொழுது நீங்கள் எவ்வளவு நாட்கள் கழித்து திரும்பினாலும் அந்த தவறானது இன்னும் அப்படித்தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. மறுரூபம் என்பது கிறிஸ்துவின் சாயலை உங்களுக்குள் கொண்டு வருவதுதான் மறுரூபம். அதனால் நாம் இன்னும் அதிக பரிசுத்தம் உடையவர்களாக ஆக வேண்டும், மறுரூபமாக வேண்டும். ஒவ்வொருவருக்கும் க ஆவியானவர் ஒவ்வொரு விதமான தவறுகளை சுட்டி காட்பார் காண்பிப்பார் என்று முன்பே சொல்லியிருந்தேன். அதாவது ஒருவர் ஒருவர் இப்பொழுது ஒரு கட ஆவியானவர் சொல்லி சொல்லி ஒரு ஐம்பது தவறுகளை சரி செய்திருக்கலாம். இன்னொரு நபருக்கு ஆவியானவர் சொல்லி சொல்லி நூறு நூறு தவறுகளை சுட்டி காண்பித்திருக்கலாம். இப்படி ஒருவர் ஆயிரம் தவறுகளை சரி செய்திருக்கலாம். இப்படி நீங்கள் நீங்கள் நூறு தவறை சரி செய்தவராக இருக்கலாம், ஐம்பது தவறை சரி செய்தவராக இருக்கலாம், நீங்கள் ஆயிரம் தவறை சரி செய்தவராக இருக்கலாம். இப்படி நீங்கள் உங்கள் வாழ்நாட்களில் அவர் சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்ட உங்கள் உங்கள் தவறுகளை நீங்கள் சரி செய்து கொண்டிருக்கிறவர்களாகத்தான் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் திரும்பி பார்த்து சக மனிதரை ஐம்பது தவறு சரி செய்திருக்கிற ஒருவரை ஆயிரம்.